அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய செயல்களுக்கு தானே பொறுப்பாளி என்று எவன் ஒருவன் ஏற்றுக்கொள்கிறானோ அவனே தன்னுடைய எதிர்காலத்தை சரியாக நிர்ணயித்து வெற்றி அடைவான் என்று சொன்னவர் சுவாமி விவேகானந்தர் என்று கூறி, இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற The Hindu Marriage Act 1955, Hindu திருமண சட்டம் 1955 நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். உதாரணமாக செக்ஷன் 5 என்ன சொல்கிறது? இந்து திருமணம் என்றால் என்னென்ன நிபந்தனைகள் இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். 6 ஒமிட்டட் செய்யப்பட்டது. 7 செரமனிஸ், சடங்கு சம்பிரதாயங்கள் எவ்வாறு இந்து திருமணம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி கூறியது. 7A amendment, Tamil Nadu amendment, சுயமரியாதை மற்றும் சீர்திருத்த திருமணத்தை பற்றி பார்த்தோம். பிறகு 8 செக்ஷன் என்ன பார்த்தோம்? இந்து திருமணங்கள் பதிவு செய்ய வேண்டுமா என்பதை பற்றி பார்த்தோம். இது வரைக்கும் பெட்டிஷன் எதுவும் இல்லை. ஆனால் இப்போ பார்க்க இருக்கின்ற செக்ஷன் 9 தான் பெட்டிஷன் ஆரம்பிக்குது. அதாவது ஒரு நீதிமன்றத்தில் இந்த மண வாழ்க்கை சம்பந்தமாக பெட்டிஷன் போட வேண்டும் என்றால் முதலாவதாக செக்ஷன் 9 இப்போ வந்திருக்கிறோம். இதுல என்ன பார்க்க போறோம்னா, எப்பொழுது மனு தாக்கல் செய்ய வேண்டும், யார் மனு தாக்கல் செய்ய வேண்டும், எந்த நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் இதற்கான கேஸ் லாஸ், லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்க போகிறோம். இப்போ இது என்ன சொல்றது? Section 9 Restitution of conjugal rights அப்படி என்றால் என்ன? மண வாழ்வுரிமை மீட்டளிப்பு. இப்போ முதல்ல படிச்சிடுறேன். When either husband or wife without reasonable excuse withdrawn from the society of other, the aggrieved party may apply by petition to district court for restitution of conjugal rights. இது வரைக்கும் நான் பார்ப்போம். இப்போ இவர் கணவர், இவர் மனைவி, இவர்கள் இருவர் திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடந்து ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிறகு இந்த கணவனோ அல்லது இந்த மனைவியோ எந்த விதமான நியாயமான காரணம் இல்லாமல், வித்தவுட் ரீசனபிள் அப்படின்னா அர்த்தம், எந்த விதமான ஒரு நியாயமான காரணம் இல்லாமல் இந்த கணவர் இந்த மனைவியை விட்டு பிரிந்து வாழ்கிறார் அல்லது இந்த மனைவி இந்த கணவரை விட்டு பிரிந்து வாழ்கிறார் என்றால், அப்பொழுது இவர் மனைவி என்றால் என்ன பண்ணும்? மனைவி ஆஸ் பர் செக்ஷன் 9 படி ஒரு மனு தாக்கல் செய்து, எந்த நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இந்த செக்ஷன் 9 படி மனு தாக்கல் செய்ய வேண்டும். என்னவென்று? நீங்கள் என்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக போட வேண்டும். அதே மாதிரி இப்ப கணவன் இப்ப மனைவி பிரிந்து சென்றிருக்கிறார். இது எந்த விதமான நியாயமான ஒரு காரணங்களா இருக்கின்ற போது கணவனானவரும், அதான் எய்தர், எய்தர் அர்த்தம் கணவனோ மனைவி தான். அப்ப இவர் என்ன பண்ணலாம்?
இவரும் இதே பிரிவை பயன்படுத்தி, செக்ஷன் 9ஐ பயன்படுத்தி மனைவி என்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு விட வேண்டும் என்று என்ன பண்ண, அதே மாவட்ட நீதிமன்றத்தில் இவர் மனு தாக்கல் செய்யலாம். சரி, இதெல்லாம் முடிஞ்ச மனு தாக்கல் பண்ணியாச்சு. இங்க என்ன அக்ரிவ்டு பார்ட்டி யாரு? பாதிக்கப்பட்டவர். அப்படின்னா இவர் வந்து காரணமெல்லாம் மனைவி போயிட்டாங்க, அப்ப பாதிக்கப்பட்டாரு கணவர். அப்ப சப்போஸ் இவர் எந்த வித காரணம் போயிட்டாருன்னா அப்புறம் அக்ரிவ்டு பார்ட்டி யாரு? மனைவி. பாதிக்கப்பட்ட நபர் அதான் மனு தாக்கல் செய்யணும். சரி, is it clear? Okay. Next, the court being satisfied of truth of the statement made in such petition. இப்ப நீதிமன்றம், இந்த நீதிமன்றம் பாக்குது, இவர்கள் கணவரோ அல்லது மனைவியும் அந்த மாவட்ட நீதிமன்றத்தில் அந்த மனு தாக்கல் செய்த பிறகு அந்த மனுவில் சொல்லி உள்ள இவர்கள் காரணம் அது மனநிறைவு கொண்டால், சாட்டிஸ்ஃபைட், அது சாட்டிஸ்ஃபைட் மனநிறைவு கொள்கின்ற மாதிரியும், அதே மாதிரி அவர்கள் சொல்லியிருக்கின்ற the truth of statement, அந்த உரையானது உண்மையாக இருக்கிறது என்று அவர்கள் மனநிறைவு கொண்டால், சச் பெட்டிஷன் அத்தகைய பெட்டிஷனில் என்ன பண்ணணும்? And there is no legal ground, அதில் எந்த விதமான சட்டப்படியான ஒரு ஆதாரம் இல்லை என்று அவர் கருதுகின்ற போது, சாட்டிஸ்ஃபை ஆகின்ற போது, why the application should not be granted பாக்குறாங்க. இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட் பெட்டிஷன் படிச்சு பாக்குறாங்க. அது எந்த விதமான லீகல் கிரவுண்ட் இல்லாத போது ஏன் இந்த பெட்டிஷனை நாம் கிராண்ட் செய்யக்கூடாது, அனுமதிக்க கூடாது என்று நினைத்து என்ன பண்ணலாம்? May decree the restitution of conjugal rights accordingly. அந்த நீதிமன்றத்தினுடைய அந்த சாட்டிஸ்ஃபை அந்த மனுவின் அடிப்படையில் நீதிமன்றமானது அவ்வாறே இந்த ரெஸ்டிடியூஷன் ஆஃப் Conjugal rights படி நீதிமன்றமானது டிகிரி ஒன்றை பாஸ் பண்ணலாம் என்று சொல்வதுதான் செக்ஷன் 9. அடுத்து இந்த பிரிவுக்கான எக்ஸ்பிளனேஷன்ல விளக்கம், இது என்ன சொல்லப்பட்டுள்ளது என்று சொன்னால், question arises whether there has been reasonable excuse for withdrawal from the society. Burden of proving reasonable excuse shall be on the person who has withdrawn from the society. இப்ப நான் தான் அப்ளிகேஷன் போட்டேன், என்னுடைய மனைவி எந்தவித காரணம் இல்லாமல் பிரிந்து வாழ்கிறார்கள் என்று சொல்லி நான் தான் அந்த செக்ஷன் 9 படி ஒரு விண்ணப்பத்தை அளித்தேன். நீதிமன்றமும் என்னுடைய மனுவை நிராகரிப்பதற்கு எந்த விதமான சட்டப்படியான எந்த காரணமும் இல்லை என்று சொல்கின்ற போது என்னுடைய அப்ளிகேஷனை கிராண்ட் பண்ணிட்டாங்க. இது ரெஸ்டிடியூஷன் Conjugal ரைட்ஸை நீதிமன்றம் வழங்கிவிட்டது எனக்கு. அப்படி இருக்கின்ற போது ஒரு கேள்வி எழுது. என்ன கேள்வி என்றால், இந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப் யார் நிரூபிக்கணும், உண்மையிலேயே அவர் வந்து வித்தவுட் ரீசனபிள் காஸ் தான் இருக்கிறார்களா என்று அந்த கேள்வி எழுகின்ற போது, யார் அதை நிரூபிக்கின்ற சுமை, அதான் கேள்வி விளக்கத்தில் சொல்றாரு. சொன்னால் யார் நிரூபிக்கணும்? இப்போ as per Indian Evidence 101 படி யார் மனு தாக்கல் செய்தாரோ அவர்தான் நிரூபிக்க வேண்டும். ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், யார் பிரிந்து சென்றிருக்கிறாரோ, அப்படி என்றால் என்னுடைய மனைவியானவர் அவர்தான் வந்து பிரிந்து சென்றிருக்கிறார் வித்தவுட் ரீசனபிள் காஸ் அப்படி என்றால் அவர் தான் நிரூபிக்கணும். இல்லைங்க, நான் வித் ரீசனபிள் காஸ் தான், நான் உரிய அல்லது நியாயமான காரணத்தோடு தான் பிரிந்து வாழ்கிறேன் என்று என் மனைவிதான் அவர் நிரூபிக்க வேண்டும். ஒருவேளை என் மனைவி அவர்கள் நான் பிரிந்து விட்டிருக்கின்ற போது என்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று என் மனைவி அந்த மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தால் அப்ப யார் நிரூபிக்க வேண்டும்? நான் தான் நிரூபிக்க வேண்டும். இல்லை இல்லை, நான் தனியாக இங்கே பிரிந்து வாழ்வதற்கு காரணம் இது என்னுடைய நியாயமான காரணம் இருக்கிறது என்று நான் நிரூபிக்க வேண்டும். அதுதான் நீங்க சொல்லுகிறது. இப்ப நம்ம ஒன் மோர் இன்ஃபர்மேஷன் பார்த்து போய்ப்பீங்க. இந்த burden of proof on whom சொல்லிட்டோம், பார்த்துட்டோம். யார் வந்து பிரிந்து வாழ்கிறாரோ அவர்கள் தான். சரி, இங்கே சாப்டர் 7ல 101 to 114A as per Indian Evidence Act 1872 இருந்ததுல, இப்போ வர இருக்கின்ற பாரதிய சாட்சி அதிநியம் 2023ல எங்கே இருக்கிறது என்றால் அதே சாப்டர் 7ல தான் இருக்குது. ஆனா செக்ஷன் மட்டும் மாறிக்குது. இது 104 to 120 இருக்கின்றது. அடுத்து இந்த செக்ஷன் 9க்கான நிறைய வழக்கு இருக்குது. ஆனா இம்பார்ட்டன்ட் லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் மட்டும் பார்ப்போம். முதலாவதாக T Saritha versus T Venkata Subbaiah. Citation என்ன? All India Reporter 1983, Andhra Pradesh, page number 356. இந்த டி சரிதா யாருன்னா அவருடைய திரைப்பட நடிகை. அவங்க தான் அந்த வழக்கு இது. என்னவென்றால் இந்த ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட்டானது இந்த வழக்கை விசாரித்த பிறகு என்ன தீர்ப்பு வழங்கியது, what is the held in this case என்று சொன்னால், section 9 of Hindu Marriage Act 1955 is unconstitutional as it violates fundamental right to life and liberty under Article 21 of Indian Constitution 1950. என்ன சொல்றாங்க? இந்த வழக்கில் இந்த நீதிமன்றமானது இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 21இன் படி ஒருவருடைய அந்த வாழ்வு உரிமை, அந்த வாழ்க்கையும் அதே மாதிரி லிபர்டி சுதந்திரத்தையும் தலையிடுவதாக இருக்கின்றது. இதை மீறுகின்ற லைஃப் அண்ட் லிபர்ட்டி மீறுகின்ற ஒரு செயலாக இருப்பதால் இது அகெயின்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன், இது ஆர்டிகல் 21 மீறும் செயலாகும் என்று தீர்ப்பளிக்கிறார்கள். பிறகு என்ன சொல்றாங்கன்னா, if the wife is compelled to live with husband, this will also violate her right to privacy. என்ன சொல்றாங்க? அப்ப மனைவியை இவ்வாறு செக்ஷன் 9ல நீங்க வாழ வேண்டும் என்று நீதிமன்றம் ஒரு கட்டாயப்படுத்தி அனுப்புவதால் அதுவும் மனைவியினுடைய என்னது அந்த வாழ்விலும் அந்த அவருடைய பிரைவசி, அந்த லிபர்டி சுதந்திரத்தில் தலையிடுவதாக இருக்கிறது என்றும், அதே போன்று the remedy of restitution offends the inviolability of the body and mind and invades the marital privacy and domestic intimacy of such person. என்ன சொல்றாங்க? மொத்தத்துல அத்தகைய நபரானவர் குடும்ப ரீதியாக குடும்பத்தினுடைய தனித்தன்மையிலும் அதே போன்று அவருடைய திருமண வாழ்க்கையினுடைய அந்த சுதந்திரத்திலையும் தலையிடுவதாகும். அது மட்டும் அல்லாமல் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மீறுகின்ற தன்மையாக இருப்பதால் இது against constitution particularly under article 21 படி என்று வழங்கிய தீர்ப்பு தான் இந்த சரிதா நடிகையினுடைய இந்த தீர்ப்பு. அடுத்து இப்ப நம்ம பார்த்தோம்ல, நடிகை சரிதா அவர்களுடைய வழக்கை அது அன்கான்ஸ்டியூஷன் சொல்லியிருப்பாங்க. அதை ஓவர் பண்ணி வந்த வழக்கு என்ன என்று சொன்னால், overruled by Saroj Rani Sudarshan Kumar Chandra. இது வந்து 83ல சரிதா கேஸ், 84ல All India Reporter 1984 Supreme Court 1562 page நம்பர்ல இந்த உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடைபெறுகின்ற போது இதில் என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் என்று சொன்னால், அபெக்ஸ் கோர்ட் என்றால் உச்ச நீதிமன்றம், என்ன தீர்ப்பு என்றால், the object of the decree was only to offer an inducement for the spouse to live together and it does not force an unwilling wife to engage in sexual relationship with husband. என்ன சொல்றாங்க? இதனுடைய நோக்கம், ஆப்ஜெக்ட், இவ்வாறு ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ்ல நீதிமன்றம் உத்தரவிடுகிறது சொன்னால் அதனுடைய நோக்கம் என்னவென்றால், அவர்கள் ஒரு விருப்பமில்லாத ஒரு மனைவியை கட்டாயப்படுத்தி தன் கணவனுடன் அந்த தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அல்ல. அப்படி என்றால் என்ன? அவர்கள் இருவரும், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒன்றாக வாழ வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக தானே தவிர என்று சொல்கிறது. சரி, அடுத்து என்ன? Restitution of conjugal right is a remedy that tries to protect the marital relationship of a couple and does not violate any fundamental rights, அடிப்படை உரிமைகள் guaranteed by the constitution. இது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950இல் வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த அடிப்படை உரிமைகளால் வழங்கப்பட்ட அந்த உத்தரவாதத்தை மீறுவதானது அல்ல. இது எதற்கான பரிகாரம் என்று சொன்னால், அந்த மேரிட்டல் ரிலேஷன்ஷிப், திருமண பந்தத்தில் ஒரு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டதை தவிர இது அன்கான்ஸ்டிடியூஷன் அல்ல என்று சொல்லுகின்ற வழக்கு தான் இது. அடுத்து இது மூன்றாவது வழக்கு, ரஞ்சனா கெஜ்ரிவால் வர்சஸ் வினோத்குமார் கெஜ்ரிவால். சைட்டேஷன் என்ன? All India Reporter 1987 Bombay page number 380.
இந்த வழக்கில் என்ன ஃபேக்ட் என்றால், petitioner wife alleged that the husband was already married and had suppressed the fact from her. என்ன சொல்றாங்க அந்த அம்மா ஒய்ஃபு? என்னுடைய கணவரானவர் ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்ததை அதை மறைத்து விட்டார். அப்படின்னா மறைத்து விட்டு என்னை இரண்டாவதாக திருமணம் செய்திருக்கின்றார் என்று அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய ஃபேக்ட் சொல்கிறார்கள், டிஃபெண்ட் பண்றாங்க. பிறகு இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கடைசியாக என்ன தீர்ப்பு வழங்குகிறது என்று சொன்னால், what is held in this case என்றால், the petition for restitution of conjugal rights is not maintainable since there is no legal marriage. அந்த நீதிமன்றம் என்ன சொல்கிறது? இவர்களுக்கிடையே நடைபெற்ற திருமணமானது சட்டப்படியான திருமணம் அல்ல. அதனால் இந்த பிரிவு செக்ஷன் 9 படி போடப்பட்டுள்ள ரெஸ்டிடியூஷன் ஆஃப் Conjugal rights என்பது மெயின்டெனபிள் ஆகாது என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அடுத்து to file petition under the section பாத்தீங்கன்னா, petition file under section 9 of Hindu Marriage Act 1955. இதை நீங்க சொல்றீங்க, எல்லாம் it is petitioner போட்டுறீங்க. யார் உங்ககிட்ட வராங்களோ பெட்டிஷனரு பிளஸ் ரெஸ்பாண்டன்ட் போட்டுறீங்க. இப்போ என்ன இதுல முக்கியமா நீங்க மென்ஷன் பண்ணணும்னா, இப்போ கணவராக இருந்தா என்னுடைய மனைவியானவர் எந்த விதமான ஒரு நியாயமான காரணம் இல்லாமல் பிரிந்து வாழ்கிறார் கோர்ட்டார் அவர்களே, எனவே என்னுடைய மனைவி என்னுடன் சேர்த்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன், இப்படி வரல. அதே மாதிரி அதான் கணவனாக இருந்தா, ஏன்னா இரண்டு பேருமே பண்ணலாம். Section 9 is applicable for both husband and wife அப்படி போட்டுட்டு பெட்டிஷனை ரெடி பண்ணலாம். ஏன்னா நீங்க ஜூனியராக இருப்பீங்க, வருவாங்க உங்ககிட்ட கிளைண்ட் வருவாங்க, இல்லைங்க என்னுடைய மனைவியுடன் நான் சேர்ந்து வாழ வேண்டும், என்னுடைய கணவருடன் சேர்ந்து வாழ வேண்டும், இப்படி மாதிரி தனியாக வாழ்றாங்க எந்த காரணம் இல்லாத போது, அப்போ which section we have to file a petition before the district court என்று சொன்னால் under section 9 of Hindu Marriage Act 1955. இவ்வாறாக நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள் என்று கூறி, இப்பொழுது இந்த சிவில் ஜட்ஜ் ஏபிபி 2024க்கான அந்த ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ண இருக்கிறோம் 15ஆம் தேதியிலிருந்து. அதற்கான அப்ளிகேஷனை நாங்கள் ஆன்லைனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.